தங்கத்தின் விலை புதிய உச்சமாக முதல் முறையாக சவரனுக்கு 50,000-ஐ தொட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தங்கம் விலை முதல் முறையாக சவரனுக்கு 50,000-ஐ தொட்டுள்ளது. விவரங்களோடு செய்தியாளர் ராஜா இணைந்திருக்கிறார். ராஜா, இன்றைக்கு எவ்வளவு உயர்ந்திருக்கிறது? இந்த உயர்வு அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்கும்னு நகை விற்பனையாளர்கள் மத்தியில பேசப்படுதா?
வணக்கம் லாவண்யா. இன்று வரலாற்றிலேயே மிக முக்கியமான தினமாக தங்கத்தின் விலை ஒரு சவரன் 50,000 ரூபாயை தொட்டிருக்கிறது. நேற்றைய விலையை ஒப்பிடுகையில் இன்று 35 ரூபாய், ஒரு கிராமுக்கு 35 ரூபாய், ஒரு சவரனுக்கு 280 ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. இந்த விலையானது மேலும் அதிகரிக்கும் வாய்ப்பு இருப்பதாக உலக விற்பனையாளர்களும் தெரிவிக்கின்றனர். இந்த விலை உயர்வுக்கு மிக முக்கியமான காரணமாக சர்வதேச அளவில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை $2,195 என்ற உச்சபட்ச விலையில் இருப்பதே இதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது லாவண்யா. இதற்கு முன்னதாக மார்ச் மாதம் இந்த மாதத்தின் 5ஆம் தேதி முதல் முறையாக 6,000 ரூபாயை, ஒரு கிராம் தங்கம் 6,000 ரூபாய் என்ற விலையை மார்ச் மாதம் 5ஆம் தேதி தங்கம் தொட்டிருந்தது. இதன் பிறகு தொடர்ந்து ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வந்த தங்கம் இன்று முதல் முறையாக, வரலாற்றில் முதல் முறையாக 50,000 ரூபாய் என்ற மைல்கல்லை எட்டியிருக்கிறது லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி ராஜா.